இருக்க இந்த 6 பவுன் ஜுவல்லரி வந்து பார்த்தீங்கன்னா நகை சீட்டு போட்டு தான் நான் எடுத்தேன். இது ரெடி கேஷ்லேயே எடுத்தேன், எவ்வளோ வரும்னு சொல்லிட்டு கேட்டேன்.
இன்னும் ஒரு 10 டேஸ் கழிச்சு நான் விற்றாலும் எனக்கு லாபமாக தான் இருக்கணும். ஏன்னா இதை விட இது கோல்ட் ரேட் அதிகமாக இருக்கும்போது நான் விற்கிறேன்னா எனக்கு லாபம் தான். ஆனால் நான் இதுக்கு வேஸ்டேஜ் கட்டி எடுத்தேன்னா எனக்கு பார்த்தீங்கன்னா 70,000 ரூபாய் டிஃப்ரெண்ட் ஆகுது. ஸோ ஒரு நகை சீட்டு போட்டு எடுக்கிறதுல 2,90,000 ரூபாய்க்கே ஜிஎஸ்டி வரி கட்டியே நான் 2,90,000 ரூபாய்க்கு தான் 6 சவரன் நகை நான் எடுத்துகிட்டு வந்தேன். அதே நீங்கள் ரெடி கேஷ் கொண்டு போய் எடுத்தீங்கன்னா 3 லட்சத்தி கிராம் வந்துட்டு 5,900 ரூபா. 48 கிராம் நான் எடுத்திருக்கேன். ஸோ 48 கிராமோட மதிப்பு 2,83,200. ஸோ நான் ரிட்டர்ன் வந்துட்டு ஒரு 1 இயர் கழிச்சு நான் சேல்ஸ் பண்ணேன்னா இந்த ஒரு கிராம் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 6,300லேருந்து 6,500 ரூபா வரையும் அதிகமாக இருக்கும். அப்படி பார்த்தா எனக்கு 1 இயர்ல ரிட்டர்ன் பண்ணும்போது எனக்கு லாபம் தானே.
Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்னைக்கு நம்ம வீடியோ பார்க்க போறோம்னா, நான் இப்போ எடுத்திருக்க இந்த இப்போ காட்டிட்டு இருக்க இந்த 6 பவுன் ஜுவல்லரி வந்து பார்த்தீங்கன்னா நகை சீட்டு போட்டு தான் நான் எடுத்தேன். இது ரெடி கேஷே எடுத்தேன், எவ்வளோ வரும்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. ஸோ அதோட டீட்டெயில்ஸ் வீடியோ தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அது போக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க நகை சீட்டு போடுறது ஏன் நகையில இவ்வளோ தூரம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஸோ வந்து நான் பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு வீடு அப்படிங்கிறதுல தான் இன்வெஸ்ட்மெண்ட் எனக்கு வந்துட்டு அதிகமாக இருக்கும். சார், மியூச்சுவல் ஃபண்டு, அதாவது ஆர்டி, எஃப்டி, போஸ்ட் ஆஃபீஸ் அந்த மாதிரி விஷயத்துல எனக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஸோ அந்த இதில் மணியா போட்டு வைக்கிறது எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்காது. அதனால நான் அதை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணல. மேபி வந்து சில பேருக்கு அது பிடிச்சிருக்கலாம், சில பேர் பண்ணலாம். பட் அதுவும் ஒரு சேவிங்ஸ் தான். பட் நமக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா, நான் இன்னைக்கு நகை சீட்டு கட்டுறேன், ஒரு 11 மந்த் கழிச்சுட்டு ஒரு பொருளா எடுக்கிறேன். அந்த பொருள் வந்து ஃபியூச்சர்ல பயங்கர ஒரு ரேட் கூட வரும் அப்படிங்கிற பட்சத்துல நான் அதுலதான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன். ஸோ எனக்கு இது லாபமாவும் தெரியுது. ஸோ இப்போ நான் நகை அந்த 11 மந்த்துக்குள்ள நான் எடுத்து வச்சுட்டேன்னா அந்த நகையை வந்து எனக்கு எமர்ஜென்சிக்கு நான் வந்து யூஸ் பண்ணிப்பேன். ஒரு சுச்சுவேஷன் எனக்கு வந்துட்டு இப்போ பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டணும், இல்லை வீடு வாங்கணும், லேண்ட் வாங்கணும், அந்த மாதிரி விஷயத்துக்கு என்கிட்ட நகை இருக்கும்போது என்னோட நகையை நான் அடகு வச்சு கம்மியான வட்டிக்கு, ஸோ அடகு வச்சு நான் இப்போ அமௌண்ட் ரெடி பண்ணி நான் லேண்டாவோ வீடாவோ வாங்கிக்குவேன். ஸோ அதை வந்துட்டு நான் ஒரு 5 லட்சம் நான் போட்டு வச்சிருக்கேன், அதுக்கு வந்துட்டு ஒரு வட்டி வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா அதை நீங்க கால்குலேட் பண்ணி பார்த்தா உங்களுக்கே ஒரு டிஃப்ரெண்ட் தெரியும். ஏன்னா அந்த அளவு பாத்தீங்கன்னா அதுல வந்து வட்டின்றது கம்மியாக தான் கிடைக்கும். அதுக்கு நீங்க வந்து இந்த நகையை எடுத்துட்டு ஒரு 3 இயர்ஸ் 5 இயர்ஸ் கழிச்சு நீங்க சேல்ஸ் பண்ணா கூட உங்களுக்கு வேஸ்டேஜ் நீங்க போட்ட அமௌண்ட்டையும் நீங்க வந்து இதுல இருந்து எடுத்துடலாம், நல்ல லாபமாகவும் கிடைக்கும். ஸோ அதனாலதான் வந்துட்டு பாத்தீங்கன்னா நகையை எடுத்து வைக்கிறது. ஸோ மெயினா நான் லேண்டு வீடு வாங்கணும் அப்படின்னு ஒரு சொத்து சேர்க்கணும், அசட்டு சேர்க்கணும்னா எனக்கு நகை தான் முக்கியம். ஸோ அந்த நகை இருந்தாதான் என் பிள்ளையை நல்லா படிக்க வைக்க முடியும், அந்த நகை இருந்தாதான் நான் ஒரு வீடு வாங்க முடியும், அந்த நகை இருந்தாதான் எனக்கு ஏதாச்சும் ஒரு சுச்சுவேஷன்ல உடம்பு முடியலைன்னா நான் அடகு வச்சுட்டு என்னோட ஹெல்த் நான் பார்த்துக்க முடியும், எங்க வீட்டில் உள்ளவங்களை பார்த்துக்க முடியும் அப்படிங்கிற பட்சத்துல அது எனக்கு நிறையவே ஹெல்ப் பண்ணுது. அதனாலதான் நான் கோல்டு, வீடு அந்த மாதிரி அசட் வாங்குறதுலயே நான் அதிகமா கவனமா இருப்பேன்.
ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம், நான் இந்த அளவு வந்துட்டு சீக்கிரமா ஓரளவு நான் வந்துட்டு நகை வாங்கியிருக்கேன், சேர்த்திருக்கேன் அப்படிங்கிறதுக்கு மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஒருத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், தானம் தர்மம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த தானம் வந்து நமக்கு போக தான் தானமும் தர்மம்னு சொல்லுவாங்க. ஸோ எனக்கு போக இருக்கிறத வந்துட்டு என்னால் முடியும் அப்படிங்கிற பட்சத்துல நான் வந்து தர்மம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். நானும் பண்ணுவேன், ஹஸ்பண்ட் பண்ணுவாங்க. என் ஹஸ்பண்ட் அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு படி இல்லை 10 படிக்கு மேல அதிகமா பண்ணுவாரு. ஸோ அந்த ஒரு மைண்ட் செட் இருக்கிறனாலயோ என்னையோ இன்னும் எங்களுக்கு அதிகப்படியமா தான் எங்களுக்கு எல்லாமே கிடைக்குதுன்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். சீரியஸா சொல்றேன், இன்னைக்கு நீங்க 100 ரூபாய் ஒருத்தவங்களுக்கு வந்து ஹெல்ப்பா கொடுக்குறீங்க, சாப்பாட்டு கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த 100 ரூபாங்கிறது நம்ம கொடுத்துட்டோமேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணக்கூடாது. அந்த 100 ரூபாய் பல மடங்கா நமக்கு 1000 ரூபாயா கிடைக்கலாம், 2000 ரூபாயா கிடைக்கலாம். அப்படி கிடைக்கிறதுக்கான வழியை அந்த கடவுள் வகுத்து கொடுப்பாரு. ஸோ அதனாலதான் நான் எப்பயுமே வந்துட்டு தர்மம் பண்றதை கூட நான் வீடியோவா எடுத்து போட மாட்டேன். என் மனசுக்கு தெரியும். நாங்க வந்துட்டு ஒரு சேவிங்ஸும் பண்றப்ப நான் கூட உண்டியல கட்டிருக்கேன், இந்த மாதிரி தர்மத்துக்குன்னு சொல்லிட்டு நாங்க உண்டியல் சேவிங்ஸ் பண்றோம். வருஷம் வருஷம் பாப்பா அவங்க பர்த்டே எப்ப நாங்க வந்துட்டு ஒரு சேரிட்டிக்கு ஒரு ஃபுட்டுக்கு வந்துட்டு நாங்க கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஸோ அதை நான் ஒரு டைம் கூட நான் வீடியோ எடுத்து போட்டது கிடையாது, தேவையும் கிடையாது, நம்ம போடணும்னு அவசியம் கிடையாது. எனக்கு அது கொடுக்கறதுனாலதான் கடவுள் எனக்கு இந்த லெவல்ல கொண்டு வந்து என்னை வச்சிருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதே மாதிரி பாத்தீங்கன்னா கடவுள் இல்லை அப்படின்னு சொல்றவங்க வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க, இன்னும் கூட இருக்கிறாங்க. பட் நம்ம வந்து பாத்தீங்கன்னா அந்த கடவுள் தான் எல்லாமே, உலகமே கடவுள் தான் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அவரை நம்பினா கைவிட மாட்டாரு. ஸோ அந்த நம்பிக்கை எனக்கு நிறையவே இருக்கு. எங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா எங்களோட பூஜை அறை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் நான் எவ்வளவு தூரம் வந்துட்டு நாங்கள் பண்ணுவோன்ட்டு. நான் உங்களுக்கு இந்த வீடியோ முடிஞ்சுன்னா எடுத்து லாஸ்ட்ல அட்டாச் பண்றேன், நீங்க பாருங்க. ஸோ நான் ஏன் இதை இவ்வளோ தூரம் இம்பார்ட்டன்ட்னு சொல்றேன்னா, நிறைய பேர் மோஸ்ட்லி வந்துட்டு அவங்க கேட்டுட்டு இருப்பாங்க, கையேந்தி கேட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு நீங்க காசா கொடுக்கலைனாலும் ஆஃப்டர் ஒரு ஃபுட்டு கூட வாங்கி கொடுக்கலாம். நான் அந்த மாதிரி நிறைய பண்ணியிருக்கேன். என்கிட்ட வந்து சில பேர் வந்து காசா கேட்பாங்க. நான் அப்ப கேட்பேன், உங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கணும், பக்கத்துல ஹோட்டல் இருந்துச்சுன்னா நாங்கள் ஆர்டர் போட்டு வாங்கி கொடுத்துருவோம். ஸோ அந்த மாதிரி நான் நிறைய டைம் பண்ணியிருக்கேன், சீரியஸா பண்ணியிருக்கேன். ஸோ அப்படி பண்றதுனால எனக்கு அவ்வளோ சந்தோஷம் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்களும் முடிஞ்ச அளவு உங்களை ரெகுலரா பண்ண சொல்ல, உங்களுக்கு எப்போ தோணுதோ அப்பப்போ பண்ணுங்க. ஸோ அப்படி ஹெல்ப் பண்றதுனால நமக்கு ஒரு சந்தோஷமும் கிடைக்கும், நம்மளும் மேலும் மேலும் வளருவோம். ஸோ இது ஒரு மெயின் ரீசனா நான் நினைக்கிறேன் என்னோட சேவிங்ஸ் தான். ஸோ இப்போ கால்குலேஷன்ஸ் பார்த்துடலாம்.
ஸோ நான் எடுத்த 6 பவுன் ஆன்டிக் ஜுவல்லரியும் நகை சீட்டு போட்டு எடுத்தது ரெடி கேஷ்னால் எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு கால்குலேஷன்ஸ் போட்டு வச்சுருக்கேன், அதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நகை எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா காயினாவோ இல்லை வந்து கோல்டு ஸ்கீமோ ஏலச்சீட்டு குடிச்சிட்டு போட்டு ஏதோ சம்திங் அமௌண்ட்டு சேர்த்து வச்சுக்கணும். அந்த அமௌண்ட்டு சேர்த்து வச்சது போக எக்ஸ்ட்ரா உள்ளதுக்கு நீங்கள் நகை இருந்துச்சு, உங்கள் வீட்டில் எக்ஸ்ட்ரா ஏதாச்சும் நகை இருந்துச்சுன்னா அந்த நகையை அடகு வச்சுட்டு கூட நீங்கள் வந்துட்டு அமௌண்ட் போட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு இந்த காயின் சேர்த்து வைக்கிறது மூலம் என்ன பெனிஃபிட்ன்றதை நான் சொல்லிடுறேன்.
இந்த காயின் வந்து நீங்கள் 1 கிராம் 2 கிராம் அப்படி தான் நீங்கள் எடுப்பீங்க. ஸோ அந்த மாதிரி எடுக்கிற காயினை வந்துட்டு கொஞ்சம் அளவு சேர்த்து வச்சிட்டீங்க அப்படின்னா, ஒரு 10 கிராம் சேர்த்துருக்கீங்க அப்படின்னா, அடுத்து ஒரு நகை சீட்டு போட்டிருக்கீங்க. நகை சீட்டில் ஒரு 20 கிராம் அந்த மாதிரி சேர்த்துருக்கு அப்படின்னா, ஒரு 7 சீட்டு குலுக்கு சீட்டில் ஒரு 2000 ரூபாய் சீட்டோ 1000 ரூபாய் சீட்டோ சம்திங், அதில் ஒரு 2 கிராம் 3 கிராம், இல்லைன்னா நிறைய பேர் 1 லட்ச ரூபாய் சீட்டு 2 லட்ச ரூபாய் சீட்டு சம்திங் அந்த மாதிரி. ஸோ இப்படி வந்து பிரித்து பிரித்து நீங்கள் சேர்க்கறதுனாலையும் உங்களால் ஈஸியாக சேவிங்ஸ் பண்ண முடியும், ஈஸியாக பெரிய பொருளாக தங்கம் எடுக்க முடியும். ஏன் சொல்கிறேன்னா, இந்த காயின் வந்துட்டு நம்ம வந்து திடீர்னு எடுக்க போகிறது கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா அன்றாட செலவுல இருக்கிற மிச்ச காசை வந்துட்டு ஒரு உண்டியல் சேவிங்ஸ் பண்ணி தான் நம்ம ஒரு காயின் எடுக்க போகிறோம். மாதம் மாதம் 6000 ரூபாய் வந்து கொடுத்து கொடுத்து காயின் எடுக்கிறதுக்கு நம்ம ஒரு நகை சீட்டே போட்டு போயிடலாம். பட் வந்து இந்த காயின் வந்துட்டு எப்பயும் ஒரு 2 மாதத்துக்கு ஒருக்கா 3 மாதத்துக்கு ஒருக்கா அந்த மாதிரி எடுக்கிற டைமிங்கில் காயின் சேர்க்கறது தான் இந்த இது. இப்படி காயின் சேர்க்கறனால இதுவும் சிறுதுளி பெருவெள்ளன்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒரு அளவு நம்ம சேர்த்து வச்சிருக்கோம் அப்படிங்கிற பட்சத்தில் அது ஒரு கிராம் கிடைக்கும். இந்த கோல்டு ஸ்கீமுங்கிறது மாதம் மாதம் கம்பல்சரி கட்டுற ஒரு டைப்பு. இந்த காயினுங்கிறது நம்ம கிடைக்கிற அமௌண்ட்டை சேர்த்து வைக்கிறோம் உண்டியல், அவ்வளோதான். ஆனால் கோல்டு ஸ்கீமுன்றது கம்பல்சரி நம்ம மாதம் மாதம் இந்த அமௌண்ட் கட்டியே ஆகணும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம கட்டக்கூடிய ஒரு விஷயம்தான். ஸோ இதில் வந்து நீங்கள் கமிட் ஆயிட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு உங்கள் செலவை குறைச்சிருவீங்க. நீங்கள் இந்த காயினில் கமிட் ஆயிடுறீங்களோ இல்லையோ, ஆனால் இந்த 7 சீட்டு இந்த நகை சீட்டு ரெண்டுலேயும் நீங்கள் கமிட் ஆயிட்டீங்க அப்படின்னா உங்கள் செலவு ஆட்டோமேட்டிக்காக குறைச்சிரும். ஏன்னா இது அடுத்தவங்ககிட்ட நம்ம வந்து சீட்டு போடுறது கண்டிப்பாக கட்டி ஆகணும். இந்த 7 சீட்டு குலுக்கு சீட்டு அடுத்தவங்ககிட்ட போடுறது கரெக்டாக 1ஆம் தேதியிலேருந்து 10ஆம் தேதிக்குள்ளே நம்ம வந்து அமௌண்ட் பே பண்ணணும். பே பண்ணலைன்னா சண்டை வரும், சத்தம் அது வரும். உள்ள சீட்டில் உள்ள 10 பேர் இருக்காங்கன்னா 10 பேருமே பேசுவாங்க. ஸோ அதனால இந்த மாதிரி விஷயத்துல நீங்கள் கமிட் ஆகிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் சேவிங்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க அர்த்தம். அடுத்து வந்து ரெடி கேஷ்ல நீங்கள் எடுக்க போறீங்க அப்படின்னா வேஸ்டேஜ் போடுவாங்க. அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிஎஸ்டி போடுவாங்க. ஸோ கண்டிப்பாக மெயின் வேஸ்டேஜ்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஜிஎஸ்டி எல்லாத்துலேயுமே ரெடி கேஷாக இருக்கட்டும் நகை சீட்டாக இருக்கட்டும் எப்படி எடுத்தாலும் ஜிஎஸ்டி போடுவாங்க. அதை நம்ம கட்டி தான் ஆகணும். பட் வந்து வேஸ்டேஜ் நீங்கள் கட்டுறது வந்து பெரிய ஒரு லாஸ் ஆகுன்றதான் என்னோடது. அதனால தான் நான் நிறைய வீடியோலையும் சொல்கிறேன், இப்பயும் சொல்கிறேன், அந்த ரெடி கேஸுங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணாதீங்க ஜுவல்லரிக்கு. கோல்டு காயின்றப்போ உங்களுக்கு 3%, 2% அவ்வளோதான் வரும் வந்து வேஸ்டேஜ். ஸோ ரொம்ப பெருசாக சொல்ல முடியாது. ஒரு 150 ரூபா 200 ரூபா அந்த ரேஞ்சில் தான் வேஸ்டேஜுங்கிறதே வரும் ஒரு 1 கிராமுக்கு. ஸோ இவ்வளோதான் வரும். ஜிஎஸ்டியும் அதை விட ஒரு முன்ன பின்ன ஒரு 180 ரூபானா 185 ரூபா அந்த மாதிரி தான் வரும். ஸோ இவ்வளோதாங்க வரும் கோல்டு காயின் 1 கிராம் எடுக்க போகிறீங்க ரெடி கேஸ்லனா. ஆனால் நீங்கள் ஜுவல்லரியாக ரெடி கேஸில் எடுக்க போகிறீங்கன்னா உங்களுக்கு வேஸ்டேஜ் அமௌண்ட்டு இந்த கால்குலேஷன்ஸில் தெரியும், எவ்வளோ அமௌண்ட்டு நீங்கள் எக்ஸ்ட்ரா கட்டியிருக்கீங்க அப்படிங்கிறது தெரியும். என்னோட மைண்ட் செட் எப்பயுமே பார்த்தீங்கன்னா, நான் நகை சீட்டு வந்து 10,000 ரூபா போடுறேன். ஸோ வந்து நான் 3 சீட்டு போட்டிருந்தேன், அதாவது 25,000.
ஸோ 25,000 வந்துட்டு மூணு சீட்டுமே 11 மந்த் நான் கட்டுறேன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு வந்து 2,80,000 ரூபாய் வந்துச்சு. ஸோ இந்த 2,80,000மும் நான் தங்கமாகவே வர வச்சுட்டு வந்தேன். ஸோ இதுலேருந்து இந்த அமௌண்ட்டை நான் கட்டின அமௌண்ட்டில் ஒரு ரூபா கூட எனக்கு வேஸ்ட் ஆகலை. ஏன்னா எல்லா அமௌண்ட்டுமே எனக்கு தங்கமாயிடுச்சு. ஸோ நம்ம இதே ரெடி கேஷ் கொண்டு போகணும் 2,80,000னா இதில் 2,50,000, 2,30,000 இதுக்கு தான் நம்ம தங்கம் எடுத்திருப்போம். மிச்சம் இருக்கிற அந்த 30,000மோ 40,000மோ வேஸ்டேஜை கட்டிட்டு வந்திருப்போம். ஸோ அந்த அமௌண்ட்டு கூட எனக்கு வேஸ்ட் ஆகக்கூடாது. நிறைய பேர் கால்குலேஷன்ஸ் போடுறாங்கல்ல, முன்னாடிலாம் எப்படி கால்குலேஷன்ஸ் போடுவோம், நம்ம ஒரு கிராம் எடுத்திருக்கோம், ஸோ அதோட கோல்டு ரேட்டு இவ்வளோ, வேஸ்டேஜ் இவ்வளோ, ஜிஎஸ்டி இவ்வளோ. ஸோ இது ரெண்டையும் சேர்த்து நம்ம கால்குலேட் பண்ணும்போது ஒரு அமௌண்ட் வந்திருக்கும். ஸோ அந்த அமௌண்ட்டுக்கு வந்துட்டு நமக்கு லாபமா நகை விற்கும் போது இதை விட கூட இருந்தால் நமக்கு லாபம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு 1000 ரூபாய்க்கு நம்ம இந்த கோல்டு வேஸ்டேஜ் எல்லாம் சேர்த்து ஒரு 1000 ரூபாய்க்கு ஒரு பொருள் எடுத்திருக்கோம்னு வச்சுக்கோங்க, தங்கம். 1000 ரூபாயை விட கூட நம்ம வந்து 1100 ரூபாய்க்கு விற்றாதான் அந்த 100 ரூபாய் வந்து நமக்கு லாபம். ஸோ வந்து 1000 ரூபாய்க்கு எடுத்திருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த 1000 ரூபாய் உள்ள பொருளை நம்ம 1100 ரூபாய்க்கு விற்றோம்னா அது லாபமான்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு இது ரெண்டும் சேர்த்து நீங்கள் 1000 ரூபாய்க்கு எடுத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு லாபம், 100 ரூபாய் லாபம். இல்லை நீங்கள் இந்த கோல்டோட மதிப்பு மட்டும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய்க்கு எடுத்திருக்கீங்க, வேஸ்டேஜ் ஒரு 200 ரூபாய் இருக்குது, 1200 ரூபாய் அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு 100 ரூபாய் வந்துட்டு நஷ்டம் தான். நீங்கள் எடுத்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 1200 ரூபாய்க்கு எடுத்திருக்கீங்க, ஆனால் விற்றது 1100 ரூபாய்க்கு தான். அப்போ 100 ரூபாய் நஷ்டம். ஸோ இந்த மாதிரி கால்குலேஷன்ஸ், இந்த வேஸ்டேஜ் கால்குலேஷன்ஸ் எல்லாம் பண்ணும்போது ஃபியூச்சர் பழசு வந்து நம்ம அப்படி தான் எடுத்துட்டு இருந்தோம் நகையெல்லாம். ஸோ அப்படி கால்குலேஷன்ஸ் பண்ணும்போது நான் என்னோட நகை சீட்டு வந்து நான் கட்டின என்னோட மணி ஒவ்வொரு மாதமும் போயிட்டு இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாசமும் 25,000 25,000 ரூபா கட்டியிருக்கேன், 2,80,000 ரூபா கட்டியிருக்கேன். அதுக்கு எனக்கு தங்கமாக வந்திருக்கு. அந்த தங்கத்தை வந்து நான் அப்படியே எடுத்துட்டு வந்துட்டேன், இது வேஸ்டேஜ் இல்லாமல். ஆனால் நான் பே பண்ணது ஜிஎஸ்டி, அதை நான் வரி கட்டி தான் ஆகணும். ஸோ அந்த 10,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா பே பண்ணது மட்டும்தான். ஸோ அதனால தான் நான் நகை சீட்டு போடுங்க. நகை சீட்டு போட்டு இப்போ நான் வந்து இந்த நகையை கொண்டு போய் இப்போ உள்ள காலகட்டத்தில், இப்போ இந்த மாதம் தான் ஜனவரியில் எடுத்திருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரியில் விற்கிறேனால எனக்கு லாபம் தான். நான் 2,80,000 ரூபாய்க்கு எடுத்தேன். இப்போ நான் அடுத்த மாதம் விற்றா கூட 2,90,000 ரூபாய்க்கு 10,000 ரூபாய் லாபத்தில் கூட நான் விற்றுருவேன். 10,000 ரூபாய் 5,000 ரூபாய் சம்திங் லாபத்தில் தான் நான் விற்பேன். ஏன்னா நான் வேஸ்டேஜ் போட்டிருந்தேன்னா சம்திங் எனக்கு லாபம் வந்து வரவே வராது, ரொம்ப ரொம்ப லாஸ்ட்ல தான் போய் முடியும். ஆனால் நான் வேஸ்டேஜ் எந்த அமௌண்ட்டுமே பே பண்ணலையே, அப்போ எனக்கு லாபம் தானே. ஸோ அந்த மாதிரி விஷயத்துல வந்து நீங்கள் கவனமாக இருந்து நகை எடுக்கிறதுக்கு பழகிக்கோங்க. ஸோ ஒரு கிராம் வந்து பார்த்தீங்கன்னா நான் எடுக்கும்போது 5,855, வேஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 28%, GST 3%. So இதில் எனக்கு வந்து கடையில் கொடுத்தது 16%, பேலன்ஸ் உள்ள 12% என்னமோ கட்ட சொன்னாங்க. ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் லாபம் வர்ற மாதிரி தான் பில் கால்குலேஷன்ஸ் போயிடுச்சு. ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க நான் நகை எடுத்த பில்லுக்கான வீடியோ நான் போட்டிருப்பேன், அதை பாருங்கள். எனக்கு 30,000 ரூபாய் லாபமாக ஆச்சு.
ஸோ அந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெரியும். இப்போ ரெடி கேஷ் போயிட்டு நம்ம 6 பவுன் எடுக்க போகிறோம் அப்படின்னா எப்படி வருதுன்னு பார்ப்போம். நான் வந்து எடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக எல்லா ஜிஎஸ்டி எல்லாமே பே பண்ணி எடுத்தது 2,90,000 ரூபாய்க்கு தான் நகையை எடுத்தேன் 6 சவரன். ஆனால் நீங்கள் போய் எடுத்தீங்கன்னா 3,60,000 ரூபாய்க்கு எடுக்கணும். ஸோ ஏங்கிறத அந்த கால்குலேஷன்ஸ் பார்த்தா தெரியும். இதுதாங்க டிஃப்ரெண்ட்டு. கிட்டத்தட்ட எவ்வளோ அமௌண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 70,000 ரூபாய் டிஃப்ரெண்ட் ஆகுது. ஸோ ஒரு நகை சீட்டு போட்டு எடுக்கிறதுல 2,90,000 ரூபாய்க்கே ஜிஎஸ்டி வரி கட்டியே நான் 2,90,000 ரூபாய்க்கு தான் 6 சவரன் நகை நான் எடுத்துகிட்டு வந்தேன். அதே நீங்கள் ரெடி கேஷ் கொண்டு போய் எடுத்தீங்கன்னா 3,60,000 ரூபா வருது, 70,000 ரூபா டிஃப்ரெண்ட் ஆகுது. ஸோ இவ்வளோ அமௌண்ட் எதில் போய் லாஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜில் தான். ஸோ அந்த கால்குலேஷன்ஸ் நான் காட்டுறேன். ஸோ 6 சவரன் நான் நகை சீட்டு போட்டு நான் எடுத்தேன். ஸோ என்னோடது 25,000 ரூபாய்க்கு இன்ட்டு 11 மாதம் போட்டிங்கன்னா 2,80,000 ரூபாய். இது வந்து நான் சீட்டு போட்டனால இந்த அமௌண்ட்டு. இதுதான் நான் வந்து கட்டியிருந்த அமௌண்ட்டுக்கு எனக்கு நகையாக இத்தனை கிராம்னு சொல்லிட்டு வரவாகி இருந்தது, 50 கிராம்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் 25,000 ரூபாய் போட்டனால தான் என்னால் அந்த 6 சவரன் நகை எடுக்க முடிஞ்சுச்சு. இப்போ நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா நான் 1 இயரில் எடுத்தது, நீங்கள் ஒரு 2 வருஷம் எடுத்துக்கணும்னா ஒன்று காயின் வந்து வாங்குறதுக்கு பாருங்கள், நகை சீட்டும் போட்டுக்கோங்க. ஸோ நான் இங்கே சொன்ன மாதிரி தான் நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா காயின், நகை சீட்டு, ஏதாச்சும் சம்திங் ஏறச்சிட்டு குளிச்சுட்டு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஆட் பண்ணிக்கணும். அது போக பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த நகை இருந்துச்சுன்னா அடகு வச்சுட்டு எடுக்கிற மெத்தடு யூஸ் பண்ணிக்கலாம். அது உங்களுக்கு இஷ்டமாக இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா இக்னோர் பண்ணிடுங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் கூட வந்து அதை பாயிண்ட் அவுட் பண்ணி சொன்னாங்க, கதை சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது எனக்கு ஒர்க் அவுட் ஆச்சு. ஸோ அதனால நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நகையை அடகு வச்சுட்டு நகை எடுங்க. அந்த அடகு வச்ச நகையை திருப்புறதுக்கு வழி பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை வைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கோங்க. ஸோ அந்த மாதிரி இப்போ 6 சவரன் ரெடி கேஷ் கொடுத்து எடுக்கிறதுக்கு வந்து எவ்வளோன்னு பார்ப்போம். இன்னைக்கு வந்து கோல்டு ரேட் வந்து 5900 ரூபாய் போயிட்டுருக்கு. ஸோ 48 கிராம் வருது. 5900 48 கிராம் போட்டோம்னா 2,83,200 ரூபாய். ஓகேவா இன்னைக்கு. ஆனால் நான் 2,80,000க்கு தான் என்னோட 6 சவரன் நகையை சேர்த்து வச்சிருந்தேன். ஏன்னா கிராமா வர வச்சனால. ஓகேவா, இந்த மாதம் தான் எடுத்தேன் நகையை, ஜனவரி 1ஆம் தேதி. ஸோ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இவ்வளோ ரூபா உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் ஆகுது, 2,83,000 ரூபாய். வேஸ்டேஜ் எனக்கு அதுக்கு சொன்னது 28%. ஸோ மேபி நீங்கள் ரெடி கேஸில் எடுக்க போறீங்க அப்படின்னா நம்ம பேரம் பேசுவோம். ஸோ பேரம் பேசி அந்த ஃபைனல் பண்ணுறது ஒரு 23% இருந்துச்சுன்னா எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். 23% இருந்துச்சுன்னா 65,136 ரூபாய் வருது. இது ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா 3,48,336 ரூபாய் வருது. இதுக்கு 3% ஜிஎஸ்டி போட்டால் 10,450 ரூபா வருது. இது ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா 3,58,786 ரூபாய் வருது. ஸோ சேதாரம் மட்டும் நீங்கள் ரெடி கேஸ் கட்டி எடுக்கும் போது 65,136 ரூபாய், கிட்டத்தட்ட 1.25 பவன் கிட்ட நீங்கள் எடுத்துடலாம். 9 கிராம் கிட்ட நீங்கள் வந்துட்டு இந்த 65,000 ரூபாய்க்கு எடுத்துடலாம். ஸோ இந்த அமௌண்ட்டை லாஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து நிறைய வீடியோலையும் சொல்கிறேன், இப்போவும் சொல்கிறேன், நகை சீட்டு போட்டு நகை எடுங்க. நகை சீட்டு போடாமல் ஜுவல்லரி, பெரிய ஜுவல்லரி எடுக்கவே எடுக்காதீங்க. குட்டி குட்டி ஜுவல்லரினாலுமே அது வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் அது இதுன்னு போடும்போது, ஏன்னா குட்டி ஜுவல்லரிக்கு தான் அதிக வேஸ்டேஜ் போடுவாங்க, 18%, 15% அந்த மாதிரி போடுவாங்க. பட் சின்னது அப்படிங்கிறப்போ அமௌண்ட் கொஞ்சம் கம்மியாக தான் வரும். பட் நீங்கள் பெருசு எடுக்க போறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் தயவு செய்து ரெடி கேஸில் எடுக்காதீங்க. முடிஞ்சால் உங்ககிட்ட 1 லட்சமா, 2 லட்சமா, 3 லட்சமா வச்சிருக்கீங்க அப்படின்னா டெபாசிட் பண்ணிடுங்க. நிறைய நல்ல கடைகள் இருக்குது, விசாரித்து எந்த கடையில் டெபாசிட் பண்ணால் ஆஃப்டர் 11 மந்த் கழிச்சு நீங்கள் வந்து வேஸ்டேஜே இல்லாமல் நகை எடுக்க முடியும் அப்படின்னு தெரியுதோ அந்த கடையில் டெபாசிட் பண்ணி வச்சுட்டு 11 மந்த்து கழிச்சு நீங்கள் கொடுத்த 3 லட்சத்துக்குமே, மேபி நீங்கள் 3 லட்சம் கொடுத்தாலும் சரி, 2 லட்சம் கொடுத்துருந்தாலும் சரி, ரெடி கேஸ் அந்த அமௌண்ட்டுக்கு ஃபுல்லாக தங்கத்தை எடுத்துகிட்டு வரணும். 2 லட்சம் கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2 லட்சத்துக்குமே தங்கம் தாங்க எடுக்கணும். அதுலயே நம்ம வேஸ்டேஜ்ன்னு சொல்லிட்டு 65,000 60,000 அப்படின்னு சொல்லிட்டு அது அமௌண்ட்டை கட்டிட்டு பேலன்ஸ் இருக்க 1,40,000 ரூபாய்க்கு தங்கம் எடுத்து, அதுதான் நம்மளோட சொத்து. அந்த 1,40,000 ரூபா தான் நம்ம சொத்து. அந்த 60,000 அவ்வளோதான், ராமம் தான் அதுக்கு. ஸோ அது வந்து ரிட்டர்ன் வரவே போகிறது கிடையாது. நான் என்ன சொல்றேன்னா, அந்த 2 லட்சத்துக்கும் தங்கம் எடுக்கிறதுக்கு வழிகள் இருக்கு, அந்த யூஸ் பண்ணிக்கோங்க. எதுக்கு நீங்க 1,40,000 ரூபாய்க்கு தான் எடுப்பேன், 60,000 போனாலும் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறீங்க நிறைய பேர். இது நிறைய பேர் கேட்டதே எனக்கு ரொம்ப ஏன் ரெடி கேஸ்ல எடுக்கணும்னு அந்த எண்ணம் வருது அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. நான் இதை நிறைய வீடியோல சொல்லியிருக்கேங்க. என்னோட கோல்டு சேவிங்ஸ் வீடியோ எல்லாத்துலேயுமே நான் இந்த பாயிண்ட் சொல்லுவேன். தங்கம் எடுக்கிறீங்க, ஜுவல்லரியா எடுக்கிறீங்க மெயினா அப்படின்னா நீங்க நகை சீட்டு போடுங்க. அதுவும் வந்துட்டு கிராமில் வர வைக்கிற நகை சீட்டை போடுங்க. வேஸ்டேஜ் எந்த கடையில் நல்லா கொடுக்குறாங்கன்னு பாருங்க, கலெக்ஷன்ஸ் எங்கே நல்லா கொடுக்குறாங்கன்னு பாருங்க. புது புது கடைகள்ல போடாதீங்க. ஜிஆர்டி, தங்கமயில், லலிதா, பீமா அந்த மாதிரி நிறைய கடைகள் இருக்கு. ஸோ அங்கெல்லாம் போடுங்களேன். அதை விட்டுட்டு ஏன் நீங்க வந்துட்டு அங்க சில கடைகள்ல கூட பாத்தீங்கன்னா டெபாசிட் ஸ்கீம் இருக்கு, சில கடைகள்ல இல்லை. ஆனா நீங்க நினைக்கிறீங்க உங்களுக்கு வந்து பிடிச்ச கடையில தான் அது இருக்கும்னு நினைக்கிறீங்க. அப்படி யோசிக்காதீங்க. எந்த கடையில இருக்கு, அது நம்பிக்கையான கடையா இருக்கா, அது பாரம்பரியமான கடையா இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு அங்க போய் டெபாசிட் பண்ணுவீங்களே. 11 மந்த்துங்கிறது ஒரு 30 நாள், ஒரு மந்த்துக்கு 30 நாள் வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஓடி போயிருங்க 11 மந்த்து, கட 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 கடன்னு போயிடும் நாட்கள். அப்ப நீங்க போய் எடுக்கும்போது உங்களுக்கு ஒரு ஹாப்பி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். 2 லட்சம் நம்ம கொடுத்த 2 லட்சத்துக்கும் தங்கம் எடுக்க போறோம்ப்பா, ஜிஎஸ்டி மட்டும்தான் கட்ட போறோம். ஏன்னா தங்கம் எல்லாம் அந்த மாதிரிதான் இருக்கு ஆப்ஷனல், லலிதாலாம் அந்த மாதிரி இருக்கு. ஸோ ரெடி கேஸ் இருக்கவங்க தாராளமா இப்படி போய் நீங்க எடுக்கிறதுக்கு யோசிச்சு பண்ணுங்க. அப்படி பண்ணும்போது ஈஸியா உங்களால வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய ஜுவல்லரி எடுக்கும்போது நிறைய அமௌண்ட்டு லாஸ் ஆகாம பாத்துக்க முடியும்.
ஸோ நான் இங்கே 65,000 சொல்லியிருக்கேன். கோல்டு ரேட் கூட கூட உங்களுக்கு இன்னும் கூட தான் வரும். 70,000 80,000 வேஸ்டேஜ் இங்கே அதிகமாக, இங்கே அதிகமாக அதிகமாக இங்கே அதிகமாகும். ஸோ இது ரெண்டும் ஆட் ஆகி இங்கே அதிகமாகும் போது இது அதிகமாகும். ஸோ ஜிஎஸ்டிக்கான அமௌண்ட்டு அதிகமாகும். ஸோ அதனால தான் எப்பயுமே சொல்கிறேன், கொண்டு போகிற அமௌண்ட்டுக்கு வேஸ்டேஜ் இல்லாமல் எடுக்கிறதுக்கு என்ன வழியோ அத்தனை வழிகளும் கடைக்காரங்க வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. பட் நம்ம தான் அதை யூஸ் பண்ணிக்கிறது கிடையாது. ஸோ முடிஞ்ச அளவு பார்த்தீங்கன்னா நகை சீட்டு போடணும்னு நினைக்கிறவங்க, இல்லை ரெடிகேஸ் வச்சிருக்குன்னு நினைக்கிறவங்க, இல்லை தங்கம் பழைய தங்கம் வச்சிருக்குன்னு நினைக்கிறவங்க தயவு செய்து டெபாசிட் பண்ணுங்க. ஓல்டு கோல்டு இருக்கா, பழைய நகையை கொடுத்துட்டு புதிய நகை எடுக்கிறதுக்கு 11 மந்த் வரையும் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு 11 மாதம் வெயிட் பண்ணுங்க. வெயிட் பண்ணிட்டு அந்த புதுசாகவே வாங்கிட்டு வந்துருங்க. அடுத்து ஒரு ஏழை சீட்டு குழுக்கு சீட்டில் ஒரு பெரிய அமௌண்ட் கிடைச்சிருக்கா, கொண்டு போய் டெபாசிட் பண்ணுங்க. நல்ல கடைகளில் மட்டுமே பண்ணுங்க, அழுத்தமாக சொல்கிறேன். எல்லா கடைகள்லையும் பண்ணுறேன், எல்லா கடையிலையும் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஏமாந்து நிற்காதீங்க. ஸோ போய் டெபாசிட் பண்ணுங்க. பண்ணிட்டு ஆஃப்டர் 11 மந்த் கழிச்சு நீங்கள் அந்த பொருளை வாங்கிட்டு வந்துடுங்க, வேஸ்டேஜ் இல்லாமல். நான் மெயினாக நான் சொல்கிறது என்னன்னா, நமக்கு பிக்கஸ்ட் லாஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த சேதாரம் தான். இந்த சேதாரம் ஒன்றுனால பெரிய அமௌண்ட்டை இழந்துட்டு போகிறோம். கோல்டு ரேட்டு ஏறுது இறங்குதுங்கிறதெல்லாம் எனக்கு வந்து பெரிய விஷயம் கிடையாது. அது கண்டிப்பாக வந்து பொருளாதார அடிப்படையில் ஏறிட்டு தான் போகும், இறங்குறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஏன் அம்மா காலத்துல வந்துட்டு 3 பவனே வந்து பார்த்தீங்கன்னா 50,000க்கு தான் வாங்கினாங்க. ஸோ அவ்வளோதான் வாங்கினாங்க 3 பவுனு. இன்னைக்கு நம்ம 3 பவுன் போய் வாங்கினோம்னா 1.5 லட்சத்துக்கு மேலே வரணும்ல. ஸோ அது வந்து அந்த காலத்துல இருந்து இப்போ வரையும் நம்ம பார்த்துட்டு இருக்க விஷயம் தான். கோல்டு ரேட்டு ஏறுதுன்றதுக்காக நம்மளோட சம்பளம் தான் ஏறி இருக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 10 பைசாவுக்கு அவ்வளோ ஸ்நாக்ஸ், அவ்வளோன்றதை விட அந்த ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி சாப்பிட்றதுக்கு இருக்கு. இன்னைக்கு 10 பைசா கொண்டு போய் நம்ம ஏதாச்சும் வாங்க முடியுமா? முடியாது. ஸோ சம்பளமும் நமக்கு இன்க்ரிமெண்ட் ஆகுது, பொருளாதார அடிப்படையில் கொஞ்சம் உயர்ந்துட்டு இருக்கும்போது அதே மாதிரி தான் gold rate, diesel rate, petrol rate எல்லாமே கூடிட்டு இருக்கு. ஆனால் என்னன்னா சம்பளம் வந்து கொஞ்சமா அதிகமாகுது, மற்றபடி பொருளாதாரத்துல பொருட்களோட விலைகள்லாம் பார்த்தீங்கன்னா பீக்ல போயிட்டு இருக்கு. அவ்வளவுதான் வித்தியாசம். அதனால நம்ம இதை வந்து பார்க்கக்கூடாது. கோல்டோட மதிப்பு வந்து கோல்டு ரேட் அதிகமாயிட்டு இருக்கே அப்படிங்கிறத பார்க்கக்கூடாது. இது என்னைக்கா இருந்தாலும் நமக்கு லாபம் தான். நமக்கு பெரிய லாஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். இன்னைக்கு ஒரு கிராம் வந்துட்டு 6,000 ரூபான்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஒரு கிராம் வந்துட்டு 5,900 ரூபா. 48 கிராம் நான் எடுத்திருக்கேன். ஸோ 48 கிராமோட மதிப்பு 2,83,200. ஸோ நான் ரிட்டர்ன் வந்துட்டு ஒரு 1 இயர் கழிச்சு நான் சேல்ஸ் பண்ணேன்னா இந்த ஒரு கிராம் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 6,300லேருந்து 6,500 ரூபா வரையும் அதிகமாக இருக்கும். அப்படி பார்த்தா எனக்கு 1 இயர்ல ரிட்டர்ன் பண்ணும்போது எனக்கு லாபம் தானே, தங்கத்தோட மதிப்பை மட்டும் வச்சு கால்குலேஷன்ஸ் பண்ணும்போது. இதுவே நான் வந்துட்டு தங்கத்தோட மதிப்பை வந்து கால்குலேஷன்ஸ் பண்ணிட்டு இந்த வேஸ்டேஜையும் நான் கட்டியிருந்தேன்னா எனக்கு லாஸ் தான்.
ஸோ அதனால தான் நான் எப்பயுமே வந்துட்டு நான் என்னோட ஒரு ரூபாயை கொடுக்குறேன்னா அந்த ஒரு ரூபாய்க்கும் தங்கமாக தான் இருக்கணும். 10 ரூபாய் கொடுக்குறேன்னா 10 ரூபாய்க்கும் தங்கமாக தான் இருக்கணும். அதில் 9 ரூபாய்க்கு தங்கமும் 1 ரூபாய்க்கு வேஸ்டேஜும் நான் விட மாட்டேன். ஸோ அப்படி தான் நான் வந்துட்டு பொருள் எடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ அதனால தான் முடிஞ்ச அளவு பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் வந்து பேரம் பேசுறதுல நான் வந்து ரொம்பவே ஜாக்கிரதையாக பேசுவேன். எடுத்தவுடனே வந்துட்டு என்னால் எவ்வளோ தூரம் குறைக்க முடியுமோ அவ்வளோ தூரம் சொல்லிடுவேன். 28 சொல்கிறாங்களா, ஒரு 22 23 அப்படி தான் சொல்லுவேன். நிறைய பேர் அந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க. என்னடா எடுத்தோன்னே எவ்வளோ சொல்றீங்க. கடையிலேயே நிறைய பேர் என்கிட்ட வந்து என்ன மேம் எடுத்தோன்னே எவ்வளோ குறைக்கிறீங்க அப்படின்வாங்க. நீங்கள் இதில் எனக்கு எவ்வளோ பண்ணி தர முடியும் அப்படின்னா ஃபைனலாக அவன் 25 வருவான். முடியாது, எனக்கு 23 தான் வேணும் அப்படின்னுவேன். ஸோ முடிஞ்சுன்னா அவன் பண்ணி கொடுத்துருவான், முடியலைன்னா அவ்வளோதான், அதில் தான் நிற்பான். ஸோ அதனால வந்து பேரம் பேசுறதுனால நான் பயங்கரமாக பேரம் பேசி குறைச்சிருவேன். ஸோ நமக்கு ஒன்று லாபமாக கிடைக்குதுன்னா அதை நான் கண்டுக்காம கூட விட்டுருவேன். ஸோ அப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 6 பவுன் ஜுவல்லரி எடுக்கும்போது எனக்கு 30,000 ரூபாய் லாபம் கிடைச்சிச்சு, அவங்களுக்கே தெரியாமல் தப்பாக கால்குலேஷன்ஸ் போட்டு. ஸோ அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் புரியும். ஸோ அதனால் வந்து நகை சீட்டு போடுறதுல நிறைய பெனிஃபிட் இருக்குது, அதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த 2,83,200 ரூபாய் நமக்கு வந்து இன்னைக்கு எடுத்திருக்கோம் அப்படின்னா இன்னும் ஒரு 10 டேஸ் கழிச்சு நான் விற்றாலும் எனக்கு லாபமாக தான் இருக்கணும். ஏன்னா இதை விட இது கோல்ட் ரேட் அதிகமாக இருக்கும்போது நான் விற்கிறேன்னா எனக்கு லாபம் தான். ஆனால் நான் இதுக்கு வேஸ்டேஜ் கட்டி எடுத்தேன்னா எனக்கு நஷ்டம். சொன்னதே சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வேஸ்டேஜ் கட்டுறதுனால எவ்வளோ தூரம் உங்களுக்கு லாஸ் ஆகுது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ முடிஞ்ச அளவு இந்த இதெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. அவாய்ட் பண்ணிவிட்டு ரெடி கேஷ் கொடுக்குறதையும் மெயினாக அவாய்ட் பண்ணிடுங்க. பண்ணிங்கன்னா ஈஸியாக உங்களால் வந்துட்டு தங்கம் வந்து அதிகமாக சேமிச்சுக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் ரெடி கேஷ் கொடுத்து எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா 3,58,786 ரூபா வேணும். இதுவே நீங்கள் நகை சீட்டு போட்டு எடுத்தீங்கன்னா இந்த அளவு வராது. ஸோ எக்ஸாம்பிளுக்கு நான் எடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 2,90,000 ரூபா, 2,80,000 ரூபா நான் சீட்டு போட்டிருந்தேன். கையில் வந்து ஒரு 10,000 ரூபா கொடுத்தேன், அவ்வளோதான். ஜிஎஸ்டிக்கான வரி மட்டும் 10,000 ரூபா கொடுத்தேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லாமே எனக்கு லாபம் தான். Okay friends, thank you so much, bye.